அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களின் தோஷம் நீக்கும் ரிஷி பஞ்சமி வழிபாடு. அது என்னங்க ரிஷி பஞ்சமி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் செப்டம்பர் 8ஆம் தேதி வரக்கூடியது தாங்க இந்த ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் வரக்கூடியது தான் இந்த ரிஷி பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது. ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமியில் வரக்கூடியது இந்த ரிஷி பஞ்சமி விரதம். இந்த விரதம் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாளான 8ஆம் தேதி வருது. ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த ரிஷி பஞ்சமி விரதம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்னைக்கு பதிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரிஷி பஞ்சமி அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாம். சப்த ரிஷிகளை வணங்கி வழிபடுவதன் மூலம் பெண்களின் சாபம், பெண்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் விலகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் தேவேந்திரன் தனது குருவுக்கு துரோகம் செய்ததால் தன் பதவி, ராஜ்யம், செல்வம் போன்றவற்றை இழந்து தாமரை தண்டுக்குள் வசிக்கக்கூடிய சாபத்தை பெற்றான். இதையடுத்து அவன் விஷ்ணுவை துதித்து, என் சாபம் நீங்க நான் என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதற்கு விஷ்ணு பகவான், உன் சாபத்தை யாராவது ஏற்றுக்கொண்டால் உனக்கு தோஷம் நீங்கி பழையபடி ராஜ்யமும் செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதையடுத்து இந்திரன் தன்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பலரிடம் கேட்டான். அவனது சாபத்தை ஏற்க மரம், நிலம், தண்ணீர், பெண் ஆகிய 4 பேரும் முன்வராங்க. ஸோ இதன் காரணமாக இந்திரனோட சாபம் நீங்கியது. அவன் மீண்டும் தன் ராஜ்யமான இந்திரலோகத்தை அடைந்து செல்வ வளத்துடன் வாழத் தொடங்கினான். தன்னுடைய சாபம் நீங்க காரணமான இந்த மரம், நிலம், தண்ணீர், பெண் நால்வருக்கும் வரம் அளித்தான். அதன்படி மரத்தை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் துளிர்க்கும் சக்தி பெற்றது. நிலம் வறண்டு போனாலும் மறுபடியும் தண்ணீர் பட்டதும் பசுமையாக மாறிவிடும் தன்மை பெற்றது. தண்ணீருக்கு எந்தவித பொருட்களின் அசுத்தங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கிடைத்தது. பெண்ணுக்கு 3 நாட்கள் மாதவிடாய் ஏற்பட்டு அதன் மூலம் அவளது தோஷங்கள் அனைத்தும் நீங்கி எப்போதும் புனிதமாக விளங்க ஆரம்பித்தாள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாத செயல்கள் செய்ததால் ஏற்படும் தோஷங்களை நீக்க ரிஷி பஞ்சமி விரதம் கை கொடுக்கிறதுங்க. விதர்ப்ப நாட்டில் உதங்கர் என்ற முனிவர் இருந்தார். அவருடைய மனைவி சுசீலை. இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தாங்க. உதங்க முனிவர் தன்னுடைய பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தார். ஆனால் மணமான சில நாட்களிலேயே அவள் தன்னுடைய கணவனை இழந்தாள். இதனால் மனம் துவண்ட முனிவர் தன்னுடைய குடும்பத்துடன் கங்கை கரையில் இருந்த ஒரு கிராமத்தில் தங்கினார். அங்கு தன்னுடைய சீடர்களுக்கு வேதம் கற்பித்து வந்தார். உதங்க முனிவரின் பெண் தந்தைக்கு பணிவிடை செய்து வந்தாள். ஒரு நாள் இரவு தூங்கும் நேரத்தில் அவளது உடலில் புழுக்கள் நெளிவதை கண்ட தாய் அது பற்றி தன் கணவரான உதங்க முனிவரிடம் கேட்டாள். தன்னுடைய ஞான திருஷ்டியால் அதற்கான காரணத்தை அறிந்தார் முனிவர். அந்த பெண் இதற்கு முந்தைய பிறவியில் ஒரு அந்தணரின் மகளாக இருந்தாள். அப்போது மாதவிடாய் காலத்தில் அசுத்தம் என்று எண்ணாமல் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் தொட்டதன் பலனாக, மேலும் பயபக்தியுடன் தனது தோழிகள் செய்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்து கேலி செய்தாள். அதனால்தான் அவளது உடலில் புழுக்கள் நெளிகின்றன. மேலும் தோழிகள் செய்த ரிஷி பஞ்சமி விரதத்தை பார்த்த காரணத்தால் இந்த பிறவியிலும் அவள் அந்தன குலத்தில் பிறக்கும் பேறு பெற்றாள். அந்த சாபம் நீங்க ரிஷி பஞ்சமி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று உதங்க முனிவர் தெரிவித்தார். இதை அடுத்த முனிவரின் மகள் ரிஷி பஞ்சமி விரதத்தை மேற்கொண்டு தன்னுடைய சாபம் நீங்க பெற்றாள். ரிஷி பஞ்சமி நாள் அன்று கௌதமர் அவரது மனைவி அகல்யா, பாரத்வாஜர் அவரது மனைவி சுசீலை, விஸ்வாமித்திரர் அவரது மனைவி குமுதவதி, காஷ்யபர் அவரது மனைவி அதிதி, ஜமதக்னி அவரது மனைவி ரேணுகா, வசிஷ்டர் அவரது மனைவி அருந்ததி, அத்ரி அவரது மனைவி அனுசுயா ஆகிய சப்த ரிஷிகளையும் அவர்களின் பத்னிகளையும் பூஜிப்பதன் மூலம் பெண்களின் சாபமும் அவர்களின் தோஷமும் விலகும் அப்படிங்கிறது புராணம். ரிஷி பஞ்சமி பூஜையை மாதவிலக்கு நின்றவர்கள் தொடர்ந்து 7 வருடம் பூஜை செய்து 8வது வருடம் பூஜையை முடிக்க வேண்டும். மாதவிலக்கு நின்று 7 வருடங்களுக்கு பிறகு இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல. ரிஷி பஞ்சமி பூஜை செய்கிறவங்க முதலில் யமுனை நதியை பூஜை செய்ய வேண்டும். பின்னர் கலசம் வைத்து சப்த ரிஷிகளையும் அவர்களின் பத்னிகளையும் ஆவாகனம் செய்ய வேண்டும். பூஜை அன்று மாலை வேளையில் தன்னால் இயன்றதை நைவேத்தியமாக படைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். பின்னர் சப்தரிஷி தேவானம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாப்யாமி க்ஷேமாய புனராகமனாய ச என்று கூறி வடக்கு முகமாக சப்த ரிஷி கலசத்தை நகர்த்தி வைக்கணுங்க. இது வடக்கு மாநிலங்களில் காலையில் எழுந்தவுடன் ரிஷப பஞ்சமி பூஜையை செய்யும் பெண்கள் வந்து இங்கே மாதவிடாய் நின்ற பெண்களும் இந்த பூஜையை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமான அனைத்து பெண்களும் இந்த பூஜையை செய்யலாம், செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நதிக்கரைக்கு சென்று அதில் 365 முறை மூழ்கி எழுகிறார்கள். அதன் பிறகே இந்த பூஜையை தொடங்குவாங்க. இந்த அன்னைக்கு காலையில் விடியற் காலையில் பொழுது விடுவதற்குள் பிரம்ம முகூர்த்த வேளையான அந்த நேரத்தில் நெல்லி பொடி தேய்த்து ஸ்நானம் செய்வதை விசேஷமாக கருதுறாங்க. இந்த மாதிரி செய்யறதால செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டின் வடகிழக்கில் பூஜை அறையில் கும்பம் வைத்து பூஜை செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த விரதத்தை இவர்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்தே இவர்கள் விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பஞ்சமி ரிஷி பஞ்சமி அன்னைக்கு அந்த விரதத்தை வந்து அடுத்த நாள் காலையில் தான் அந்த விரதத்தை வந்து தண்ணி கூட குடிக்காம வந்து அன்னைக்கு ரிஷி பஞ்சமி அன்னைக்கு முழுவதும் விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில் அந்த விரதத்தை அவர்கள் கடுமையாக விரதம் இருந்து முடிப்பார்கள். ஸோ இதுதான் வந்து இந்த ரிஷி பஞ்சமியுடைய புராண கதை. ஸோ எதுக்காக இந்த கதையை சொல்கிறோம் அப்படின்னா, ரிஷி பஞ்சமி அப்படின்னா ஏதோ ஒரு தெய்வத்துக்கு செய்கிற பூஜை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எதுக்காக இந்த பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரிஷி பஞ்சமி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா அதனுடைய பலனே வந்து நமக்கு வந்து தனி சிறப்பு வாய்ந்தது. அதனால் இந்த ரிஷி பஞ்சமி எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.